கூட்டப்பணியிலே இருந்து வந்திருந்த நண்பர்களோடு பேசிக் கொண்டிருந்தோம். இப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், இந்த பகுதியிலே இயற்கை பேரிடர் நடக்கவில்லை என்று சொல்லுகிறார்களே, இது முற்றிலும் தவறானது என்று சொன்னார்கள். அப்படி என்றால் முற்றிலும் தவறானது என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் எதை வைத்து சொல்லுகிறீர்கள் என்று கேட்டோம். அவர்கள் சொன்னார்கள், கடலில் இருந்து எதையும் இந்த அரசாங்கத்திற்கு காட்டி கொடுத்தது இந்த மீனவ சமுதாயம். இங்கே குழிகள் இருக்கின்றன, இங்கே மண்டல் மண் சரிவுகள் இருக்கின்றன என்று சொன்ன பிறகு அங்கே சென்று விஞ்ஞானிகள் ஆய்வுகள் நடத்தி இருக்கிறார்கள். அது உண்மை. கூட்டப்பணியில் உள்ள சகோதரர்கள் சொல்லுகிறார்கள், சரியாக 28 நாட்டிக்கல் மைல் தூரத்திலே கடலிலே ஒரு பெரிய பிளவு இருக்கிறது. உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்க எப்படி போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டா, அந்த பிளவுக்கு இந்த பக்கமாக ஆழம் விட்டு அந்த ஆழம் பார்த்தோம்னா 40 பாவம், நம்ம கை பாவத்துக்கு 40 பாவம் பாய்கிறது. அதற்கு ஒரு கொஞ்ச தூரம் கடந்து அந்த பக்கம் விட்டனாலும் 40 பாவம் கரெக்டா பாய்கிறது. அதற்கு இடைப்பட்ட பகுதியில் ஆயிரக்கணக்கான பாவங்கள், ஆயிரக்கணக்கான மீட்டர்களை நாம் விட்டு பார்த்தானால் அங்கே ஆழம் தென்படவில்லை. இந்த பூமி இரண்டாக பிளந்திருக்கிறது என்பதை சொன்னார்கள். அப்படி என்றால் அதில் மட்டும்தான் இருக்கிறதா, இது எதுவரை இருக்கிறது என்ற கேள்வி அவர்கள் நாம் எழுப்பினோம். அவர்கள் சொன்னார்கள், உவரியில் இருந்து கொஞ்சம் கிழக்கு புறத்தில் இருந்து இது தூத்துக்குடியை கடந்து அதற்கு அங்கேயும் செல்கிறது, இந்த நேர போகிறது வங்காள விரிகுடா வரையில் அந்த இது போகிறது என்று சொன்னார். இந்த விதமான ஆய்வுகளை நடத்துங்கள் என்றுதான் இந்த விஞ்ஞானிகளிடம் சொல்லுகிறோம். இந்த விதமான ஆய்வுகளை நடத்துங்கள். இந்தோனேஷியாவிலே பூகம்பம் வருகிறது. இந்தோனேஷியாவினுடைய பூகம்பத்திற்கும் பணகுடிக்கும் என்ன சம்பந்தம்? பணகுடி தெப்பக்குளத்திலே 2 அடி ஆழத்திற்கு 2 அடி உயரத்திற்கு தண்ணீர் பொங்கி இருக்கிறது. அங்கே ஒரு சுழல் சுழன்று இருக்கிறது. அதை வீடியோ படமாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். என்ன காரணம்? ஏன் இந்தோனேஷியாவில் நடந்தது இங்கே ஏன் நடந்திருக்கிறது? காரணம் இருக்கிறது. அதைத்தான் நாம் சொன்னோம். ராதாபுரத்திலே வெற்று குழிகள் இருக்கின்றன. சுனாமிக்கு இதற்கும் சம்பந்தம் இருக்கிறது. எத்தனை மழை வந்தாலும் அந்த தண்ணி அங்கே சென்றால் அது எங்கு செல்கிறது என்று இன்னும் கணக்கெடுத்து பார்க்கவில்லை, இன்னும் தெரியவில்லை. இந்த இடத்தினுடைய ஆய்வறிக்கைகளை தாருங்கள். அதை இந்த அரசாங்கம் கேட்டிருக்கிறது. நீ இந்த இடத்தில் ஆய்வு செய்தாயா? எந்த விதமான ஆய்வு செய்தாய்? யாரை வைத்து ஆய்வு செய்தாய்? எப்பொழுது செய்தாய் என்ற தகவலை நீ எனக்கு தா. ரஷ்ய நாட்டுடன் ஒப்பந்தம், ஒருவேளை நாட்டுக்கும் எனக்கும் உள்ள சம்பந்தம், இதை நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் வேண்டாம், அதை விட்டுவிடு. பேரிடர் பயிற்சி கொடுக்க வேண்டும்.
இந்த நிலவியல் நீரியல் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள் நடத்தின அறிக்கையை தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். பேரிடர் பயிற்சி ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம் என்றால், போபால் விஷவாயு கழிவிலே அங்கே அந்த மக்களுக்கு இந்த விஷவாயு கழிகின்ற சமயத்திலே நீங்கள் தண்ணீருக்குள் போய் மூழ்கி இருங்கள், ஈர துணிகளை எடுத்து முகங்களிலே பொத்திக் கொள்ளுங்கள் என்ற ஒரு சிறிய தகவலை இந்த அரசாங்கம் சொல்லியிருக்குமானால் அங்கே எந்த மரணமும் நேர்ந்திருக்காது. நண்பர்களே, இந்த சிறிய தகவலை அந்த மக்களுக்கு அந்த அரசாங்கம் சொல்லியிருக்குமே ஆனால் அங்கே மரணம் நிகழ்ந்திருக்காது. அதை கூட சொல்லிய தவறிய அரசாங்கத்திடம்தான் நாம் கேட்கிறோம். கூடங்குளத்தில் அணு உலைகளிலே வெடிப்பு ஏற்பட்டு விட்டால், அணு உலை வெடித்து விட்டால் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லிக் கொடு. ஏனென்றால் என்னுடைய உயிரை காப்பது எனக்கு கடமை. என்னுடைய உயிரை காக்க வேண்டும், என் குழந்தை உயிரை காக்க வேண்டும், வருகின்ற சந்ததியினுடைய உயிரை காக்க வேண்டும். அதற்காக இந்த மக்களுக்கு நீ பாடத்தை படித்து தா என்பதை சொல்கிறோம். அதை கூட ஏற்க மறுக்கிறது இந்த அரசாங்கம். அதை ஏற்க மறுக்கின்ற அரசாங்கத்திடம் நம்மிடம் உள்ளவன் போய் விலை பேசுகிறான். 500 கோடி ரூபாய்க்காக விலை போகிறான். இந்த மக்களினுடைய விலை 500 கோடி ரூபாய் தானா? 500 கோடி ரூபாய் தரும்போது ஏன் நீ 500 கோடி ரூபாய் தருகிறாய் என்ற கேள்வியை கூட கேட்க முடியாத சிந்திக்க திறனற்றவர்கள் இருக்கிறார்கள் நம்முடைய. ராதாபுரம் தொகுதியிலே 25 பஞ்சாயத்து இருக்கின்றது. இந்த 25 பஞ்சாயத்திலும் ஒவ்வொரு பஞ்சாயத்திற்கும் 2500 ரேஷன் கார்டு வீதம், ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் கணக்கு வைத்து பார்ப்போமேயானால் ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் 75,000 ரூபாய் வீதம் வருகிறது. யார் வேண்டுமானால் கணக்கு போட்டு பார்க்கலாம். அப்படி 1000 கோடி ரூபாய் அவர்கள் தருவார்களே ஆனால் 1,50,000 கிடைக்கும். இந்த 1,50,000 ரூபாய்க்காக வேண்டியும் இந்த 75,000 ரூபாய் நலத்திட்டங்கள் அதை உன் கையில் கொண்டு கூட தரவில்லை. ரோடு சாலை அமைத்துக் கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை, மருத்துவமனை அமைத்துக் கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை, பள்ளிகள் அமைத்துக் கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை, கல்லூரிகள் அமைத்துக் கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த கடமையை செய்ய தவறிய அரசாங்கம் 500 கோடி ரூபாயை கொண்டு இவனிடம் காட்டுகிறது. இவன் ஏமாறுகிறான். 75,000 ரூபாய்க்காக வேண்டி, அதுவும் சாலைகள் அமைப்பதற்காக வேண்டி நம்ம நடந்தே போயிடலாமே. இந்த சாலைகளிலும் இந்த பள்ளிகளிலும் படிக்காவிட்டால் என்ன? புற்றுநோயை வாங்கி கொண்டு நம் மக்கள் வேதனைப்படுகின்றதை பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்காமல் இந்த 500 கோடி தான் உங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லியிருக்கலாம். அதை கூட சிந்திக்க தெரியாது. நான் மட்டும் வாழ வேண்டும், நான் லக்ஸரியஸாக வாழ வேண்டும், நான் உயர்ந்த விலையுள்ள காரிலே செல்ல வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த 500 கோடி ரூபாய்க்காக வேண்டி கையை நீண்டுகிறார் நம்முடையவர். அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களையும் சொல்லுகிறேன்.
அதையும் மீறி இன்று 30 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளவனுக்கு பாதிப்பு வரும், எனக்கு இந்த பணத்தை தா என்று அடிபொடி நடந்து கொண்டிருக்கிறது. சண்டாளர்களே, 500 கோடி ரூபாய் பெரிதல்ல, உன் குழந்தையினுடைய புற்றுநோய்க்கு உனக்கு விலை உண்டா? அதை குணப்படுத்துவதற்கு உனக்கு இந்த 75,000 போதுமா, 1.5 லட்சம் போதுமா என்று சிந்தித்துப்பார். அதைத்தான் நான் சொல்லுகிறேன். அரசியல் அமைப்புகள் நம்மை தள்ளிவிட்டு விட்டன. கையூட்டுகள் கைக்கூலிகள் வாங்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் நாம் இன்னும் போராடாமல் இன்னும் வீட்டிற்குள்ளேயே முடங்கி கிடப்போமே ஆனால் நம்மை அழித்து விடுவார்கள். இது உண்மை. போராட்டத்தினுடைய விளைவு, போராட்டத்தினுடைய தாக்கம், போராட்டத்தை பற்றி அறிந்து, போராட்டம் எதற்காக போராடுகின்றோம், ஏன் போராடுகின்றோம், நாம் போராடாமல் விட்டுவிட்டேமே ஆனால் என்ன நடக்கும் என்பதை பற்றி சிந்தித்து நாம் போராட்டத்திலே பங்கு பெற வேண்டிய காலகட்டத்திலே இருக்கிறோம். அரசியல் நம்மை கைவிட்டு விட்டது. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த அரசியலை மாற்ற வேண்டும். உனக்காக ஒரு அரசியல், உனக்காக ஒரு தலைவன், உனக்காக ஒரு கொள்கை இல்லை என்றால் நம்மை நிச்சயமாக அழித்து விடுவார்கள். வருகிறவனெல்லாம் கை நீட்டி எனக்கு ஓட்டு போடு என்று சொல்லுகிறான். அவன் பின்னால் நாம் ஓடுகிறோம். ஓட்டு போடவில்லை என்றால் 1000 ரூபாயை காட்டி நீட்டுகிறான். அதற்காகவாவது பணிந்து விடுகிறார்கள் நம்மவர்கள். ஆனால் இந்த நிலை மாற வேண்டும்.